Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான செட்டிநாடு ஸ்பெஷல் இருந்து ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் காராமணி புளி மண்டி, கூடவே தொட்டுக்கிறதுக்கு வாழைத்தண்டு பொரியல். ரொம்பவே குயிக்காக நல்ல டேஸ்ட்டில் இது ரெண்டுமே எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஃப்ரையிங் பேனில் அரை கப்பு சிகப்பு காராமணி சேர்த்து வாசனை வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு இதை ஒரு குக்கரில் சேர்த்து இதை கழுவிட்டு இதில் அரிசி கழுவுன தண்ணி, அதாவது ஃபஸ்ட்டு 2 தண்ணி அலசி ஊற்றிடுவோம். மூணாவது தண்ணியை மட்டும் சேர்த்து மூழ்கிற அளவு சேர்த்து இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை மூடி போட்டு நல்லா சாஃப்டாக வெந்து வர்ற அளவுக்கு வேக வச்சுருவோம். இது வேகட்டும். இந்த பக்கம் புளியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு குட்டி பவுலில் மீடியம் சைஸ் லெமன் அளவு புளியை எடுத்துகிட்டு இது கூடவே அரிசி கழுவுன தண்ணியை சேர்த்து இதை நல்லா ஊற வச்சுட்டு நல்லா திக்காக கரைச்சி எடுத்து அதையும் தனியாக வச்சுருவோம். கரைச்சி எடுத்தாச்சு, இதுவும் தனியாக இருக்கட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா காராமணி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதையும் அப்படியே தனியாக வச்சுருவோம். இன்றைக்கி இந்த குழம்புக்கு நான் 150 கிராம் வெண்டைக்காய் இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வதக்கி எடுத்துருவோம். ஃப்ரையிங் பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் நம்ம கட் பண்ணி எடுத்து அந்த வெண்டைக்காவை சேர்த்து அதில் இருக்க அந்த வழுவழுப்பு தன்மை போகிற வரைக்கும் இதை அடுப்பை ஸ்லோவில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதையும் அப்படியே இறக்கி தனியாக வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரமோ கடாயோ சூடு பண்ணி அதில் 1/4 கப்பு நல்லெண்ணெய் சேர்த்து, நீங்கள் நல்லெண்ணெய்க்கு பதிலாக கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் வடகம், 3 நீட்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் மறக்காமல் தூவிடுங்க. வீடியோவில் மிஸ் ஆயிடுச்சு. 10லேருந்து 12 சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய் சேர்த்து அதை லைட்டாக வதக்கி விட்டுருவோம். கூடவே 5லேருந்து 7 பல் பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இதை லைட்டாக வதக்கிக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கப்பு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கிட்டு இப்போ நம்ம மசாலா தூள் சேர்த்துருவோம். 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வதக்கி எடுத்த வெண்டைக்காயும் சேர்த்து அதையும் நல்லா அந்த மசாலாவில் பெரட்டி விட்டு இப்போ இதில் வேக வச்சு எடுத்து அந்த காராமணியும் சேர்த்துருவோம். இதில் தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா கிடையாது. அந்த தண்ணி ஃபுல்லாகவே அப்படியே வந்து நல்லா காராமணியும் அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணியும் சேர்த்து கூடவே 2 கிளாஸ் அரிசி கழுவுன தண்ணியும் சேர்த்து உப்பு தேவையான அளவு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டு இப்போ இதை மூடி போட்டு அந்த புளியோட பச்சை வாசனை போக ஒரு கொதி வர விட்டுருவோம். நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதை அடிக்கான ஒரு முறை கலந்து விட்டு 3 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காயை நல்லா நைஸாக அரைச்சி அதை அரை கப்பு ஆகிற அளவுக்கு எடுத்து இதில் சேர்த்தாச்சு. இப்போ அதையும் ஒரு முறை கலந்து விட்டு இதை அடுப்பை ஸ்லோவில் வச்சு நல்ல ஒரு கொதி வர விட்டுக்கலாம். அதுவும் கொதித்து வந்தாச்சு. அவ்வளோதான். ஒரு முறை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு கட் பண்ணி வச்ச கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி இறக்குனாக்கா நம்மளோட சூப்பரான செட்டிநாடு வெண்டைக்காய் காராமணி புளிமண்டி ரொம்பவே குயிக்காக அருமையான ஒரு டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. சரி வாங்க நம்ம வாழைத்தண்டு பொரியலை பார்த்துருவோம். இன்றைக்கி நான் இந்த பொரியல் பண்ணுறதுக்கு இந்த சைஸில் வாழைத்தண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ கட் பண்ணி அந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணும்போதே அந்த நாரையும் அப்படியே இந்த விரலில் கலெக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டே வரணும். இதை நம்ம இந்த அரிவாள் மனையில் கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இந்த கத்தியில் கட் பண்ணும்போது அந்த நார் அப்படியே ஃபுல்லாக கட் ஆகிடும், தனியாக நமக்கு வந்து கையில் வராது. இந்த மாதிரி கையில் அப்படியே சுற்றி சுற்றி எடுத்துக்கிட்டே வரலாம். மற்ற காய்கறி மாதிரி நம்ம இந்த தண்டு பொரியலை அவ்வளோ ஈஸியாக நம்ம செய்திட முடியாது. அதனாலேயே வந்து பெரும்பாலும் தண்டு பொரியல் பண்ண விரும்ப மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து ஒரு பவுலில் தண்ணி வச்சு அதில் சேர்த்துருவோம். இல்லாட்டி ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ இந்த ஃபோர்க் அப்படி இல்லாட்டி உங்கள் வீட்டு பக்கமாக ஏதாவது முள் செடி இருந்தாக்கா அதுலேருந்து ஒரு சின்ன குச்சி எடுத்து அதுலேருந்து அந்த லாஸ்ட்டாக அந்த நார் கைக்கு மாட்டுறது வர்ற வரைக்கும் இந்த மாதிரி நம்ம சுற்றி சுற்றி அந்த நாரை எடுத்துக்கலாம். அப்படியே நீங்கள் நாரோடு விட்டிங்கனாக்கா கடைசி வரைக்கும் நம்ம மென்று முழுங்க முடியாது, மென்று மென்று துப்பிட்டு தான் இருக்கணும், அவ்வளோ நார் இருக்கும். அதனால் பார்த்து கட் பண்ணி அந்த நாரை சுற்றி எடுத்துருங்க. இப்போ ஒரு குட்டி ப்ரெஷர் குக்கரில் 1/4 கப்பு பாசிப்பருப்பு சேர்த்து கழுவி எடுத்தாச்சு. 3 பல் பூண்டு, 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 கப்பு தண்ணி சேர்த்து இதை முக்கால் பதத்துக்கு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துருவோம். எடுத்தாச்சு. இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த வாழைத்தண்டை சேர்த்து இதுக்கு கூட எதுவும் தனியாக தண்ணியெலாம் சேர்க்க வேண்டாம். உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் மட்டும் இப்போ சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டு இது ரெண்டுத்தையும் நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம பருப்பையும் தண்டையும் ஒன்றா சேர்க்கலாம். ஆனால் இதில் பருப்பு பார்த்திங்கன்னா சீக்கிரம் வெந்துடும், தண்டு வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் ஃபஸ்ட்டு பருப்பை வேக வச்சுட்டு அப்புறம் தண்டு சேர்த்துக்கோங்க. இதை பாருங்கள், ரெண்டுமே நல்லாவே இணைஞ்சி வெந்து சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை நம்ம தாளித்து எடுத்துருவோம். ஃப்ரையிங் பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கூடவே 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்து 2 நீட்டு காஞ்ச மிளகாய் ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டு சேர்த்து அதை நல்லா பொரிய விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் தூவி விட்டு அதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்து கூடவே 3 குட்டி பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இதை லைட்டாக வதக்கி விட்டுருவோம். கூடவே 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டு இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த அந்த தண்டு அந்த பருப்பு ரெண்டுமே சேர்த்து கூடவே 1/4 கப்பு துருவின தேங்காய், கட் பண்ணி எடுத்த கொத்தமல்லியும் சேர்த்து இதை நல்லா கலந்து எடுத்துப்போம். ஏன்னா வெங்காயத்தில் வேறு நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இதை நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இதுக்கு நீங்கள் பாசிப்பருப்புக்கு பதிலாக துவரம் பருப்பு கூட சேர்த்து வேக வச்சு எடுக்கலாம், அதுவும் நல்லாவே இருக்கும். என்ன ஒன்று, பாசிப்பருப்பு அந்த தண்டோட நல்லா மிங்கிளாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட தண்டு பொரியலும் ரொம்பவே குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. நாம் வழக்கமாக பண்ணுற இந்த புளிக்குழம்பு காரக்குழம்புலேருந்து இந்த வெண்டைக்காய் காராமணி புளி மண்டி கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. ஆனாலும் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பர் தான். இந்த மாதிரி நம்ம காரக்குழம்பு புளிக்குழம்புக்கு இந்த மாதிரி தண்டு பொரியல் வச்சு சாப்பிட்டா சும்மா சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த வெண்டைக்காய் காராமணி புளி மண்டியையும் இந்த வாழைத்தண்டு பொரியலையும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.